Nee Naan Kaadhal சீரியலில் இன்னைய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம முரளி நேராக சுந்தரிக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அபியோட அப்பா அம்மா குடும்பமே வந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்தை சொல்கிறதுக்காக அங்கே வராங்க, நீங்கள் எப்படியாச்சும் வந்து பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட கல்யாணத்துக்கு வர சம்மதம் தெரிவிக்காத மாதிரி ஏதாச்சும் ஒரு சண்டையை இழுத்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க. சுந்தரி சும்மாவாக இருப்பாங்க, சொல்லலைனாலும் அதை தான் செய்வாங்க. ஆனால் சுந்தரி வெளியில் போயிருக்கிற நேரமாக பார்த்து இங்கே அபியோட குடும்பமே போயிட்டு பாட்டிக்கிட்ட ராகவ்கிட்ட எல்லாருமே கல்யாண விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது சுந்தரி நேராக போயிட்டு கையில் இருந்து இருக்கிற அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த பிரசாத தட்டை கீழே போட்டு பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா அபியோட அப்பா அம்மாவை பற்றி கேவலமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம promo விலேயே பார்த்துருப்போம் என்னென்னலாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை எல்லாமே பேசிட்டு அதையும் மீறி யாராச்சும் இந்த கல்யாணத்துக்கு போனீங்க அப்படின்னா நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் நேராக அபியோட அப்பாவை பார்த்து உங்கள் பொண்ணோட உயிருக்கு ஆபத்து அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் இதெல்லாம் செய்வீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. இதுக்கப்புறம் அவங்களால என்ன சொல்ல முடியும், நான் வந்தது தப்பு தாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பி போயிடுறாங்க. ஆக மொத்தத்தில் கல்யாணத்துக்கு யாரும் இங்கேருந்து அங்கே போக மாட்டாங்க. நம்ம ஆகாஷ் அணுக்கிட்ட போயிட்டு நீ கவலைப்படாத, நம்ம அவங்களுக்கெல்லாம் தெரியாமல் அந்த கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரி அணுக்கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் அணு வந்து பார்த்திங்கன்னா அதை ஏற்றுக்குவாங்களா? ஏற்கனவே திருட்டுத்தனமாக கல்யாணம் நடந்ததையே வச்சு திட்டிக்கிட்டு இருக்காங்க, இப்போ இது வேறையா பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஓடிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.